கைஸ், நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போ கூலி படத்தை வந்து பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படமாக ஜெயிலர் டூ படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஜெயிலர் டூ படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியாக போயிட்டுருக்கு. இப்படி இருக்க நிலமையில இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களை கூப்பிட்டு ஒரு கதை ஒன்று கேட்டிருக்காரு. அந்த கதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்குது நம்ம தலைவர் அவர்களுக்கு. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா தலைவர்களை வந்து எழுபத்தி மூணாவது படத்தை வந்து கண்டிப்பாக பண்ணலாம் ஆதிக் கூட அப்படின்னு ஒரு முடிவில் இருக்காராமா. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மரணபங்கமான ஒரு ஸ்டோரியை வந்து சொல்லியிருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குட் பேட் அக்லி படத்தில் எந்த ஒரு ஃபேன் பை சம்பவம் பண்ணாரோ அதே மாதிரி தலைவரை வச்சு ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டோரி ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ குட் பேட் அக்லி படத்தோட வெற்றியை தொடர்ந்து நம்ம தலைவரும் பார்த்தீங்கன்னா ஆதிக்கிட்ட வந்து கதை கூப்பிட்டு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவரும் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஹாப்பியாக இருக்காரு. படம்னா இப்படி தான் இருக்கணும், இந்த அளவுக்கு ஒரு மியூசிக், இந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட் ரைட்டிங் வந்து ஒரு ஃபேன் பைக்காக யாரும் இந்த அளவுக்கு பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி ஆதிக்கு வந்து வீடியோ கால் பண்ணி வாழ்த்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்க நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம ஆதிக்கை வந்து கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு. நம்ம ஆதிக்கும் பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஒரு கதை வந்து சொல்லியிருக்காரு தலைவருக்காக. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ கூலி அண்ட் ஜெயிலர் டூ இந்த ரெண்டு படத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு ஆதிக்கோட படத்தை எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் கூடயும் ஒரு படம் வந்து பண்ணுறாரு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதில் வந்து எந்த தகவல் கிடைக்குது நம்மளுக்கு அஃபிஷியலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து இரநூறு கோடியை வந்து தாண்டி போயிட்டு இருக்கு குட் பேட் அக்லி படத்தோட அந்த வசூல் சம்பவம் அப்படின்றது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த படத்து மேலே இந்த எக்ஸ்பெக்டேஷனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளம்புது. தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு ஆதிக் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணுறாரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த படமாக. இதை பற்றி ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you.